GP ELECTRONICS 360 வழங்கும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் நலமுடன், நீங்கள் எல்லோரும் நலமா என்று கேட்டு இந்த வீடியோ சர்வீஸில் போகிறோம். புதிதாக வேலை கற்கும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வீஸ் என்று சொல்வதை விட ஒரு அசம்பிள் என்றே சொல்லலாம். இதில் இருக்க ஸ்பீக்கரை தவிர மற்ற எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். புதிதாக இந்த போர்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறோம். புதுசாக இதுக்குள்ளே ஒரு அசம்பிள் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே பேர் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த பேர் பாக்ஸ் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பிளேஸ்லாம் எவ்வளோ இருக்குது அளவெல்லாம் எடுத்து மார்க்கிங் பண்ணிக்கிறோம். மெட்டீரியலில் அப்புறம் வந்து அறிமுகப்படுத்துகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ வந்து புதுசாக வேலை கற்றுக்கிறவங்களுக்கு, பழைய டெக்னீஷியனுக்கான வீடியோ இல்லை. வீடியோ பார்க்குறதுல தவறில்லை. டாப் சைடு தான் இது. இப்படியே கை உள்ள பிடிச்சி தூக்கிட்டு போகிற செட்டு தான் இது. ஏற்கனவே USB எல்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் யூஸ் ஆகாது, இந்த கண்ட்ரோல் மட்டும் யூஸ் ஆகும். அவங்க தான் போர்டை மாற்ற சொல்லிட்டாங்க. இது ஒரிஜினல் போர்டு கிடைக்குதுன்னு சொல்கிறேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, வேணாம் வேணாங்கிறாங்க. இந்த சார்ஜ் போடுற பெண்ணு உடஞ்சிருக்கும், அதான் ஒயர் பற்ற வச்சுருக்காங்க. அதை பற்ற வச்சு இதை பாருங்க, இந்த ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க. இது நனவாக பண்ணி தான் பார்த்துருக்காங்க. ஓகே, இந்த பசங்க சின்ன பிள்ளைங்க, என்ன பண்ண முடியும்? பார்க்கறதுக்கு பந்தாவா இருக்கு, அதனால விட மனசு இல்லை. ஓகே, அசம்பிள் பண்ணிடுவோம். உள்ள எவ்வளோ பிளேஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் ரெண்டு ஸ்பீக்கர் தான். இந்த ஆரஞ்சு ரெட்டு போகுதுல, அது LED bulb. நான் ஏற்கனவே இந்த செட்டு சர்வீஸ் பார்த்துருக்கேன். அந்த LED bulb இருக்கும், அதுக்குள்ளே பிரித்து பார்த்துருக்கேன். நான் இடையில பிரித்து காட்டுறேன். வீடியோ வளர்ந்துக்கிட்டே போவோம். ஃபஸ்ட்டு டைட்டில்லே நம்ம வந்து அதிகமாக ஓட்டுற போகக்கூடாதுன்னு பார்க்குறேன். இந்த பிளாக் ஒயர் ஒன்று போகுதுல, அது எஃப்எம் ஏரியல். அது எஃப்எம் ரேடியோ ஏரியலுக்காக கொண்டாந்து அப்படி அப்படி நிப்பாட்டியிருக்காங்க.
எவ்வளவு ஓம்ஸு எவ்வளவு வாட்டுங்கிற ஸ்பீக்கரில் எதுவுமே இல்லை. சரி, இதுக்கான ஒரு இடத்த தேர்வு பண்ணிடலாம். அடுத்த போர்டு ஃபிட் பண்ணுறதுக்கு இடம் செலெக்ஷன் பண்ணி மார்க் பண்ணிடலாம். இங்கே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? கொஞ்சம் உத்து பாருங்க, மார்க் பண்ணியிருக்கேன், தெரியுதா? இந்த போர்டை வச்சு மார்க் பண்ணிருந்தேன். இந்த இடத்துல இந்த போர்டு வரப்போகுது, அதுக்காக இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த போர்டை இங்கே ஃபிட் பண்ணிடுவோம். நல்லா அமையும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த அசம்பிள் பண்ண வேண்டிய அதுக்குள்ள மெட்டீரியல் பேர் பாக்ஸு 6283 இந்த போர்டு தான். லெஃப்ட் ரைட்டு ஆடு எடுத்துக்கலாம். அதில் USB board, remote, wire, female male socket, 5 volt regulator மறந்து போச்சோ? ஓகே, அதையும் சேர்த்துக்குவோம். இந்த பகுதியில் தான் மார்க் பண்ணி வச்சிருக்கோம், நல்லா சரியாக தெரியல. இந்த போர்டை இங்கே தான் ஃபிட் பண்ண போகிறோம். புதுசாக கற்றுக்கிற நீங்கள் கொஞ்சம் விவரமாக பார்த்துக்குங்க. உனக்கு தான் சொல்கிறேன், பார்த்துக்க, பேசாத. வந்து இப்போ இந்த இடத்துல ஃபிட் பண்ண போகிறோம். எப்படி ஹோல் பண்ணியாச்சு பாருங்க. பார்த்துக்கடா தம்பி, ஹோல் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? இந்த ஹோலில் வந்து இந்த போர்டை ஃபிட் பண்ணி காட்டுறேன். பொறுமையாக தான் வேலை செய்யணும். பொறுமையாக பார்த்து பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். என்ன ஃபிட்டிங் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது பவர் போர்டை ஃபிட்டிங் பண்ண போகிறோம். அழகாக கட் பண்ணி முறுக்கியாச்சுப்பா. அடுத்தது இந்த போர்டை ஃபிட் பண்ணோம், ஆம்பிளிஃபயர் போர்டு உள்பகுதி. அடுத்தது இப்போ ஆம்பிளிஃபயர் எங்கே வைக்கிறதுன்னு ஒரு ஐடியா பண்ணும். இந்த ஹோல்டர் மாட்டிருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் 2 ஒயர் வர ஹோல்டர்ல பாருங்க, 5 வோல்டேஜ், 5 வோல்ட் பிளஸ் மைனஸ்ன்னு இருக்கு. மைனஸ் ஒயரை பார்த்துங்க, பிளஸ் ஒயரை பார்த்துங்க. கீழே பார்த்தீங்கன்னா எஃப்எம் ரேடியோ சேஃப் ஒயர் இருக்கு. அடுத்தது ரைட்டு லெஃப்ட்டு, நடுவால உள்ளது கிரவுண்டு. இதை கரெக்டாக பார்த்து இந்த ஒயரை நீங்கள் தனியாக தனியாக பிரிச்சுக்கணும்.
சேப்பு ஒயரு வந்து எஃப்எம் ரேடியோ சொல்லிட்டேன். இந்த ரெண்டு ஒயர் இருக்கு, லெஃப்ட் லைட்டுக்கு அப்படியே பிரிச்சிருக்கேன். ரெண்டு ஒயர் சேர்த்து முடிச்சு போட்டு விட்ருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து மைனஸ் கிரவுண்டு. இந்த சிங்கிள் ஒயராக ஒரு முடிச்சு போட்டிருக்கேன் பாருங்க, தனியாக இருக்குல்ல, அது வந்து 5 வோல்ட்டு. இப்போ இதுமாரி மார்க் பண்ணிக்கணும். வேணும்னா ஒரு பேப்பரில் எழுதி இந்த இடத்துல ஒட்டிக்கிங்க. ரொம்ப முக்கியமானது. இந்த ப்ளஸ் இந்த மைனஸும் ப்ளஸும் மாறி எடுத்துனா இந்த ஒயரு உடனே இந்த போர்டு அடி வாங்கி போயிடும். உனக்கு தான் சொல்கிறேன், பார்த்துக்க. இந்த ரெண்டு ஒயரு மைனஸு, இது வந்து 5 வோல்ட்டு, இது 5 வோல்ட்டு ரெகுலேட்டரு. இதை எப்படி கொடுத்து எடுக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். 7805 ரெகுலேட்டர். இது 12 வோல்ட்டை கொடுத்துட்டு 5 வோல்ட்டாக வெளியில் வரும் வோல்டேஜ் ரெகுலேட்டர் இது. அதுக்காக அந்த இது யூஸ் பண்ணுறோம். இந்த போர்டு வந்து இந்த மெயின் போர்டு வந்து 5 வோல்ட்டை வேலை செய்யும். அதுக்காக இதில் 12 வோல்ட்டை கொடுத்து இந்த இடத்துல 5 வோல்ட்டு எடுத்துக்கிறோம். அது 5 வோல்ட் எடுக்கிறது இது சிங்கிள் முடிச்சு போட்டிருக்கேன், முன்னாடியே சொல்லியிருக்கேன். அது வந்து இந்த ஃபஸ்ட்டில் ஒயரை பற்றி வரும். இப்போ ரெண்டு சேர்த்து முடிச்சு போட்டோமே, இது சென்டரில் கிரவுண்டு, அங்கேருந்து வர 12 வோல்ட்டு இந்த பின்னில் கொடுத்துக்கணும். இது 12 வோல்ட்டு கொடுத்தா அந்த போர்டு தாங்காது, செத்து போயிடும். அதனால இதுமாரி கனெக்ஷன் கொடுக்கணும். இந்த அலுமினியம் பிளேட்டு எதுக்குன்னு கேட்டால், அந்த அலுமினியம் பிளேட்டு ஹீட்ஸிங்னு பேர். அது வோல்டேஜ் அந்த ரெகுலேட்டர் வந்து ஹீட் ஆகும். அதனால அந்த அலுமினியம் பிளேட் வந்து ஹீட்ஸிங்னு சொல்லுவாங்க. அந்த வந்து இந்த ஹீட்டை வந்து அது வந்து எடுத்துக்கும் எல்லா ஹீட்டும். மைக்கு போட்டிருந்த ஹோல் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வந்து பவர் ஃபீமேல் ஜாக்கெட் மாட்டிட்டோம். அதை மாட்டும் போது சூட் எடுக்க மறந்துட்டேன். அந்த ஹோல் கரெக்டாக இருந்தது, அதில் மாட்டிட்டேன். அந்த இருக்கு பாருங்க, அதுலேருந்து DC 12 volt எடுத்துக்கலாம். இது வயலிங் கண்ட்ரோலு. இந்த பெண்ணு இந்த ரெண்டு வெள்ளையும் சிவப்பு நிற்கிறதுல ரெட் அண்ட் ஒயிட், அது தேவையில்லை, அது மட்டும் இருந்துட்டு போகுது. வயலிங் கண்ட்ரோல் வந்து மாட்டியிருக்கோம் டெம்பரரியாக. இதுவும் கொஞ்சம் வேலையை முடிச்சு வச்சுக்கிறேன், வீடியோ வளர்ந்துக்கிட்டே போவோம். அதனால தான் இந்த பின்னு வந்து அடாப்டர் போட போகிறோம். டிரான்ஸ்ஃபார்மர் கிடையாது. இந்த அடாப்டர்லேருந்து 12 வோல்ட்டு இது கொடுக்க போகிறோம், 1 ஆம்பியர். அதனால அந்த பின்னு அங்கே போட்டு வச்சிருக்கிறோம் பாருங்க. அப்படி சொல்லிட்டோம்னா பவர் அதுக்குள்ளே போயிடும். இது சவுண்டு வேணுங்கிறத இறக்கிக்கலாம், ஏறிக்கலாம். நாப்பு வேற போடுறதாலும் போட்டுக்கலாம். ஒரு இடத்துல போர்டை முறுக்கிட்டோம், அதுவுமே ஃபிட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பீக்கரை கழட்டி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். எல்இடி லைட் இருக்குன்னு, எல்இடி லைட் இருக்குது பார்த்துக்குங்க. போர்டை ஃபிட் பண்ணிட்டோம். ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுக்குறோம்.
ஓகே, அது ஒரு பாதி, இது ஒரு பாதி, ரெண்டு பாதி. இதேமாரி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும் என்ன செய்யணும்னு. பேச்சே கொடுக்கக்கூடாது. சூட்டு நடக்குது. அதுலேருந்து கழட்டின பார்த்தீங்களா ஸ்பீக்கரு என்ன அருமையாக இருக்கு பாருங்க. அந்த ஸ்பீக்கரு மறுபடியும் அதிலே வச்சு ஃபிட் பண்ணிவிடும். ஒரிஜினலாகவே நான் சும்மா சாம்பிளுக்காக பழைய கண்ட்ரோல் போட்டிருந்தேன். இப்போ புதுசு வந்துடுச்சு. புது கண்ட்ரோலு இது 47Kன்னு போட்டிருக்கு. எப்படின்னு பார்ப்போம். இந்த நாப்பு பழைய நாப்பு இதில் செட் ஆகும். அதுக்கு ஒரு கவர் ஒன்று உள்ளே போட்டிருக்கோம், அது தெரியுதா பாருங்க. அதனால் பழைய போட்டோம். சரி, இப்போ போட்டு பார்ப்போம். இப்போ கரெக்டாக ஒரிஜினல் மாரியே இருக்கு. இப்போ கண்ட்ரோல் எங்கே இருக்கு? இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லு இது பார்த்தீங்கன்னா குறையும். இதேமாரி நம்ம அங்கே வால்யூம் கண்ட்ரோலில் பற்ற வச்சுக்கணும். ஒயர் கனெக்ஷனு USB போர்ட்லேருந்து வர்ற என்ன கொடுத்துக்குங்க. சென்டர் எப்போயுமே சென்டர் வந்து அவுட்டு வரும். இங்கே வந்து அர்த்த பற்ற வைங்க. மாறி வந்ததுன்னா மாற்றி பற்ற வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரும்பாலும் இதில் தான் இன்னும் கொடுக்கணும். இதை வந்து எர்த்தடிக்கணும் லாஸ்ட்டில். இதில் தான் இன்னு, இது அவுட்டு, இது வந்து எர்த்து. இது வந்து பவர் ஆம்பிளிஃபயர் போடக்கூடிய கனெக்ஷன் ரெண்டும் இதில் வரணும். இங்கே இந்த USB போர்ட்லேருந்து வர அவுட்டு ரெண்டும் இதில் என்ன ஆகணும், லாஸ்ட்டில் கிரவுண்ட் பண்ணணும். சரி பார்ப்போம். டாப்பாக அது ஏரியாவுக்கு கொண்டு போயிடுவோம். அந்த ஏரியாவில் வச்சு அப்படி இப்படி ஃபிட் பண்ணிவிடுவோமே, அதுக்கப்புறம் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். டாப்பு டைட் பண்ணியாச்சு. ஓகே, எப்படி இருக்கு? கண்ட்ரோல் டாப்பு, பவர் ஜாக்கெட்டு எல்லாம் முறுக்கியாச்சு. பவர் கனெக்ஷன் ஆரம்பிக்கிறோம். பவர் மைனஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ கனெக்ஷன் ஒயரை பற்ற வச்சுட்டு காட்டுறேன். அடாப்டரை சொருகிட்டு இந்த சாக்கெட்டில் ப்ளஸ்ஸு மைனஸ் எப்படி வருதுங்கிறத செக் பண்ணிக்கங்க. உத்தேசமாக எல்லாம் பற்ற வைக்கக்கூடாது. நான் மார்க் பண்ணி பண்ணேன். இருந்தாலும் அது எப்படி பற்ற வைக்கிறதுங்கிறது நீங்கள் புதுசாக வேலை கற்றுறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். மல்டிமீட்டரை வச்சுக்கிட்டு பல்பெலாம் வச்சு டெஸ்ட் பண்ண முடியாது. பல்பு வச்சா எரியும், ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு மாறி போயிடும். அதனால அது மல்டிமீட்டரில் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். 1 ஆம்பியர் 12 வோல்ட் அடாப்டர் இது. இதுதான் எனக்கு புதுசு. இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். இப்போ இந்த பின்னை சொருகிட்டு இது பவர் கொடுத்துட்டு 12 வோல்ட்டு ப்ளஸ் மைனஸாக கண்டுபிடிச்சிக்கிறோம்.
பார்த்துங்க, 12 வோல்ட் இருக்கு, கொஞ்சம் கம்மியாக தெரியுது, பரவாயில்ல. ப்ளஸ் மைனஸ் தெரிஞ்சு போச்சு பார்த்துருங்க. கருப்பு வச்சிருக்கிறது மைனஸு, சேப்பு வச்சிருக்கிறது ப்ளஸ்ஸு. கரெக்டாக தெரியுது. பின்னு மாறுனதுன்னா மைனஸ் கோடு வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, மைனஸ் கோடு வருது, இப்போ மாறிடுதுன்னு அர்த்தம். 12 வோல்ட் இருக்கு. இந்த மைனஸ் தெரியுதுல்ல, அது வந்ததுன்னா ப்ளஸ் மைனஸ் மாறி இருக்கு. அங்கே பாருங்க, மாற்றி வச்சிருக்கேன் பாருங்க. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, கேர்ஃபுல்லாக கொடுங்க. பிளாக் ஒயரு வால்யூம் கண்ட்ரோல் ஒரு சைடு எர்த் பண்ணிட்டு அப்படி நேராக எடுத்துகிட்டு வந்து ரெகுலேட்டரோடைய சென்டர் பின்னில் பற்ற வச்சு ஒரு ப்ளூ ஒயர் போட்டிருக்கோம். அடுத்த போர்டுக்கு மைனஸு. ஓகே, அடுத்தது 5 வோல்ட் இன்னொரு ரெட் கலர் கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்தால் வேலை முடிஞ்சுது, மெயின் பவரு. இப்போ ரெட் ஒயர் கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து ரெகுலேட்டரில் இன்புட்டில் கொடுத்துட்டோம். 5 வோல்ட் ஒயர் ஒரு முடிச்சு போட்டிருக்கும் பாருங்க. முடிச்சு போட்டு காட்டியிருந்தேன்ல ஒரு ஒயரு, அந்த முடிச்சு கொண்டு வந்து 5 வோல்ட்டு அதில் கொடுத்தாச்சு. இந்தாண்ட ரெட் ஒயரு அடுத்த போர்டுக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம். ஓகே, இந்த செக்ஷனை வேலை முடிஞ்சிட்டோம். வேல்யூம் கண்ட்ரோலில் பற்ற வைப்போம். ரெஜிஸ்டர் போட்டு யூஎஸ்பி போர்டுலேருந்து ஆடியோ ரைட்டு லெஃப்ட்டு சிக்னல் வருது இல்லை, அந்த ஒயரு பற்ற வைக்க போகிறோம். அதில் வந்து 2 ரெஜிஸ்டர் போட்டிருக்கோம். யாரோ கமாண்டில் கேட்டிருந்தீங்க ரெஜிஸ்டர் தெரியல சார்னு. இது ரொம்ப சின்ன ரெஜிஸ்டராக இருக்கு, 2.2K. அதனால் இந்த ரெஜிஸ்டர் வந்து வால்யூம் கண்ட்ரோல் இன்புட் கனெக்ஷன் காட்டினால அதில் பற்ற வச்சு காட்டுறேன். பார்த்துங்க, ஆடியோ இன்புட் கொடுத்துட்டோம். இந்த வருது பாருங்க, லெஃப்ட் ரைட்டு ஜாயிண்ட் அடிச்சுட்டு வந்து வால்யூம் கண்ட்ரோலில் இன்புட் ஒயரை கொடுத்துருக்கோம். வால்யூம் கண்ட்ரோல் இன்னொரு பக்கத்தில் கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். சென்டர் பின்னு பவர் ஆம்பிளிஃபயர் அவுட்டு. அப்புறம் அந்த பக்கத்தை வேலை முடிச்சுட்டு எடுத்துக்கலாம். சந்தேகம் ஏதாவது இருக்கா? பிளாக் ரெட்டு பவரு ஃபீமேல் சாக்கெட்லேருந்து வருது பாருங்க. பவர் ரெகுலேட்டரில் கொடுத்துருக்குறோம். ரெகுலேட்டர்லேருந்து 5 வோல்ட் எடுத்து போர்டு கொடுத்துட்டோம். இந்த போர்டு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் போர்டுலேருந்து லெஃப்ட் ரைட்டு சிக்னல் எடுத்துகிட்டு வந்து வால்யூம் கண்ட்ரோலில் இன்புட்டில் கொடுத்துருக்கோம். சென்டர் பின் அவுட்டு, அது அப்படியே நிற்கும். அந்த பவர் ஆம்பிளிஃபயர் வேலை முடித்தாதான் அங்கே வரலாம். ஓகே, இந்த சைடு எஃப்எம் ரேடியோ தவிர மற்ற எல்லாம் முடிஞ்சிருச்சு. பார்த்துங்க, இது ஒரு எர்த் ஒயரு, ரெண்டு எர்த் ஒயர் இருக்குல்ல, ஒரு எர்த்து இங்கே யூஸ் பண்ண போகிறேன். ஒரு அவுட் ஆகுதுல சைஸ்லேருந்து அந்த ஒன்று ஒன்று இதில் பற்ற வைக்க போகிறேன். அதேமாரி அந்த பக்கத்தில் ஒன்று ஒன்று பற்ற வைக்க போகிறோம். ஒரு எர்த்து ஒரு அவுட்டு, ரெண்டு ஸ்பீக்கர் என்ன கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இதுலேருந்து ஒரு ஒயரு இதுக்கு இந்த ஸ்பீக்கருக்கு, அடுத்த ஒயரு அந்த ஸ்பீக்கருக்கு, ரெண்டு அவுட் வருது பார்த்தீங்களா, இதுக்கு ஒன்று அதுக்கு ஒன்று, வேற ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான், குழம்ப வேண்டாம். பார்த்துங்க, ரெண்டு ஸ்பீக்கர் ஒயரும் பற்ற வச்சுட்டோம். கிரவுண்ட்லேருந்து ஒன்று எடுத்து பற்ற வச்சுருக்கிறோம், ஸ்பீக்கர் அவுட்லேருந்து ஒன்று லெஃப்ட் சைடு ரைட் சைடு அதேமாரி ஒன்று ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். எல்லோ கலர் ரெண்டும் எல்லோ கலரு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒரு கிரவுண்டு அதுக்கு, ஒரு கிரவுண்டு இதுக்கு, ஒரு அவுட்டு இதுக்கு, ஒரு அவுட்டு அதுக்கு, அப்படியே ஸ்பீக்கர் வேறு பற்ற வச்சுட்டோம். ப்ளஸ்ஸு மைனஸும் பாக்கி நிற்கிது, ரெட் அண்ட் பிளாக், அதில் கனெக்ஷன் கொடுக்கணும். அடுத்தது வந்து பாருங்க, வேலிங் கண்ட்ரோலுக்கு சென்டர் பின், இது எஸ்ஆ பின் வேற ஒயர் போடணும். அதை போட்டுட்டு பார்ப்போம், கொடுப்போம். சிக்னல் அவுட் ஒயர் ரெண்டு ஒயர் எடுத்துருக்கோம், ஒன்று எல்லோ ஒன்று வைலட்டு. பிளாக் அங்கேயே கிரவுண்ட் பண்ணிட்டோம் ஒயரை சேர்த்து. அதை எடுத்துகிட்டு வந்து வேலிங் கண்ட்ரோல் சென்டர் பின்னில் பற்ற வைக்கணும். பாருங்க, கொண்டா சென்டர் பின்னில் பற்ற வைப்போம். எல்லா கனெக்ஷன் முடிச்சிட்டோம். அந்த போர்டுலேருந்து speaker connection, volume control connection, main power connection எல்லாம் கொடுத்துட்டோம். மெயின் பவர் கனெக்ஷன் அடையாளம் தெரியாதுல்ல, இதை பாருங்க, இதுதான் மெயின் பவர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது அடிக்கடி கழட்டுற மாரி இருக்கும் ஒரு டெஸ்ட்டுக்கு, கடைசியாக ஃபைனலில் வந்து சரி பண்ணிக்குவோம். பாக்கி எல்லா ஒயரும் டெஸ்ட் பண்ணிவிட்டு, பவர் கொடுத்து டெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா ஒயரையும் கரெக்ட் பண்ணிவிடுவோம். இதுதான் அசம்பிள். இத்தனை அசம்பிளை முடிப்போம். அடுத்த டெஸ்ட்டுக்கு போவோம். இது இந்த எல்லோ இருக்குது வைலட்டு, இந்த எல்லோ வைலட்டு சிக்னல் இன்னு, வேலிங் கண்ட்ரோல் சென்டர் பின்னு. இங்கே பார்த்துக்குங்க, சென்டர் பின்னில் பற்ற வச்சுருக்கேன்னா இது சிக்னல் இன் ஆகுது. அந்த கிரவுண்ட் அங்கேயே பண்ணிட்டேன். இப்போது SFP 4லேருந்து சிக்னல் வந்து வயலிங் கண்ட்ரோலில் கண்ட்ரோல் ஆகி நேராக இந்த பவர் ஆம்பிளிஃபயர் போர்டுக்கு வந்துடும். ஓகே, இப்போ தான் ஆன் பண்ணுறோம். பவர் வந்துடுச்சு, அடாப்டர் சொல்லியிருக்கோம். என்ன பாட்டு ஓடுதுங்கிறத பார்க்க போகிறோம்.
ஓகே, ஃபிட் பண்ணுவோம். ஒயர்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுறோம்.
லாஸ்ட்டாக தான் வால்யூம் கண்ட்ரோலில் 2.2K register connect பண்ணியிருக்கோம். இப்போ தான் தெரிஞ்சிருக்கும் ரெஜிஸ்டர்.
ஒயர்லாம் பார்த்துங்க, கரெக்ட் பண்ணிட்டோம். சால்டிங்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். ரிமோண்டு உங்கள் எல்லாம் செக் பண்ணியாச்சு. எஃப்எம் ரேடியோ, ப்ளூடூத்து எல்லாம் செக் பண்ணிட்டோம். யூஎஸ்பி எல்லாம் செக் பண்ணிட்டோம். வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அதெல்லாம் சுருக்கிக்கிட்டோம். பவரும் கொடுத்தாச்சு. கம்ப்ளீட்டாக வேலை முடித்து ஸ்க்ரூலாம் போட்டாச்சு. வீடியோ பாட விட்டு பார்க்கலாம். காப்பிரைட் வந்துடும், அதுக்காக க்ளோஸ் பண்ணிட்டோம். செட்டு கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சிட்டோம். நம்ம சின்ன இடத்துல வச்சு ஷூட் பண்ணதுனால முழுசாக நம்ம காட்ட முடியல. இப்போ பார்த்துங்க. இந்த அசம்பிள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. நம்ம வீடியோவை முடிச்சுக்கிறோம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை இந்த வீடியோ கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.